வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு அனைத்து விதமான வாத நோய்களையும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புத மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் கிளேடோடென்ட்ராம் பைலோமெடிஸ். இது லாமியேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை தழுதாழை, வாதமடக்கி, தக்காரி, நந்தக்காரி அப்படின்னு பல பெயர்களால் அழைக்கிறாங்க. தழுதாழை செடி நம் நாட்டில் கிராமப்புறங்கள், புதர்கள், வாய்க்கால் ஓரங்கள் ஆகிய இடங்களில் தானாக வளர்ந்து காணப்படுகின்ற ஒரு செடி வகையை சேர்ந்தது. இதனுடைய இலைகள் ஒருவித நெருடலான மணத்தை கொண்டது. இதன் மலர்கள் வெள்ளை அல்லது வெளிர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த செடி முழுவதுமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இதன் இலைகள் மற்றும் வேர் கசப்பு சுவை கொண்டது. உடலுக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. இதில் நோய் நீக்கக்கூடிய தாவர வேதிப்பொருட்களும் vitamin C, vitamin B6, iron, calcium, magnesium, potassium, நார்ச்சத்து போன்ற நியூட்ரியன்களும் நிறைந்திருப்பதனால இது பல நோய்கள் நீக்க பயன்படுத்தப்படுகிறது. இளம்பிள்ளை வாதத்தால் உண்டாகும் முடக்கு நிலையை நீக்க வல்லது. பக்கவாதம் முதல் அனைத்து வகையான வாத நோய்களையும் நீக்கும் தன்மை கொண்டது. Siddha மற்றும் Ayurveda மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படும் மிக முக்கியமான mooligai இந்த தழுதாழை. இப்போ இந்த தழுதாழையை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தழுதாழை இலைகள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை ஒரு பானை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி சூடு பொறுக்கும் அளவுக்கு உடம்பு குளிச்சோன்னா உடல் வலி, கை கால் குத்தல் வலி, உடல் குத்தல் வலி, உடலில் என்ன வலி இருந்தாலும் அவையெல்லாம் சரியாயிரும். தழுதாழை இலைகளுடன் விளக்கெண்ணெய் சேர்த்து வதக்கி சுளுக்கு, அடிப்பட்ட வீக்கம் ஆகியவற்றுக்கு ஒத்தடம் கொடுத்தோன்னா அவை சரியாகும். தழுதாழை இலைகளை அரைத்து அதனுடன் வேப்பெண்ணெய், சிறிதளவு விளக்கெண்ணெய் சேர்த்து வதக்கி அதை மூட்டு வலி, மூட்டு வீக்கம், அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, விரை வீக்கம், நெறி கட்டுதல், யானைக்கால் வீக்கம் ஆகியவற்றுக்கு பற்று போட்டால் அவை விரைவில் குணமாகும். தழுதாழை இலைகளை பறித்து அலசி சாறு பிழிந்து அதில் ஒரு மேஜை கரண்டி அளவு எடுத்து அதனுடன் ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள், சிறிதளவு தேன் சேர்த்து அருந்தினால் சளி பிடித்ததினால் உண்டாகும் காய்ச்சல், மூக்கடைப்பு, மூக்கிலிருந்து நீர் வடிதல், தலைவலி ஆகியவை சரியாகும். தழுதாழை இலைகள், மஞ்சத்தூள், பெருந்தும்பை இலைகள் ஆகியவற்றை தண்ணீருடன் சேர்த்து கொதிக்க வைத்து அதிலிருந்து வரும் ஆவியை நுகர்ந்தால் ஜலதோஷம், மூக்கடைப்பு, மூக்கிலிருந்து நீர் வடிதல், தலைவலி ஆகியவை நீங்கும். 5 அல்லது 6 தழுதாழை இலைகளை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி அதனுடன் அரை தேக்கரண்டி அளவு கடுக்காய் பொடி சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி அருந்தினால் மலச்சிக்கல் நீங்கும். தழுதாழை வேர் கசாயம் தோல் நோய்களை சரியாக்கும், இரத்தத்தை சுத்திகரிக்கும். தழுதாழை இலை மற்றும் வேர்பொடியை சம அளவு எடுத்து அதனுடன் தண்ணீர் சேர்த்து குழைத்து தோல் நோய்களுக்கு பூசி வந்தால் அவை விரைவில் குணமாகும். தழுதாழை இலைப்பொடி சிறிதளவு எடுத்து அதை மூக்குப்பொடி போல அப்படியே மூக்கில் உறிஞ்சினோன்னா மூக்கடைப்பு, மூக்கில் நீர் வடிதல், சளி பிடித்ததனால் உண்டாகும் தலைபாரம் ஆகியவை சரியாகும். தழுதாழை இலைகள், கரிசலாங்கண்ணி இலைகள், கீழாநெல்லி இலைகள் ஆகியவற்றில் சம அளவு எடுத்து அரைத்து அதை தேங்காய் எண்ணெய் அல்லது நல்ல எண்ணெயில் போட்டு நன்றாக நீர்வற்ற காய்ச்சி வடிகட்டி ஒரு பாட்டிலில் வைத்து கொண்டு இந்த எண்ணெயை தலைக்கு தேய்த்து வந்தால் முடி உதிர்தல் நிற்கும், முடி நீண்டு வளரும், இளநரை மாறும். இந்த அற்புதமான இந்த mooligai யை பயன்படுத்தி நம்ம பயன்பெறுவோம். இந்த தழுதாழை இலைப்பொடி நாட்டு மருந்து கடைகளில் அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி எல்லாரும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ mooligai யுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.